திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. தந்தை தாளொடும் பிறவித்தால் எறிந்து நிறுத்தர் இரு தாளைச் சேர்ந்த மைந்தர்தால் வேதநெறி சைவநெறி பக்தி நெறி வழாது வாய் மெய் சிந்தைதான் அரணடிக்கே செலுத்தினராய் சிவானுபவச் செல்வராகி பந்தமாம் தொடக்கறுத்த திருத்தொண்டர்தால் பரவி பணிதல் செய்வாம். தந்தை தாளொடும் பிறவித்தால் எறிந்து, தன்னுடைய தந்தையின் கால்களை வெட்டிய விசார சருமனார் எச்சதத்தனுடைய காலை வெட்டினார். அப்பொழுது அதனோடு பிறவித்தாலையும் எறிந்து அந்த பிறவி பிணியையும் நீக்கிக் கொண்டு நிறுத்தர் இரு தாளைச் சேர்ந்த மைந்தர் தாள், நிறுத்தராகிய சிவபெருமான் ஆனந்த கூத்து நிகழ்த்துகின்ற சிவபெருமானுடைய திருவடியைச் சேர்ந்த மைந்தராக சண்டீசராக கொன்றை மாலை சூட்டப்பட்டு தான் உண்டதும் உடுப்பதும் உனக்கே என்று சொல்லி இறைவனால் திருமகனாக ஆட்கொள்ளப்பட்ட சண்டீசருடைய திருவடியையும் போற்றி வேத நெறி சைவ நெறி பக்தி நெறி வழாது, இந்த சைவ வேத நெறியும் சைவ நெறியும் பக்திமை செலுத்தக்கூடிய இந்த பக்தி நெறியும் வழுவாது கடைப்பிடித்து வாய் மெய் சிந்தைதான் அரணடிக்கே செலுத்தினராய் தங்களுடைய வாக்கு உடல் சிந்தனை மூன்றையும் இறைவனுடைய சிவபெருமானுடைய திருவடிக்கே அன்பு வைத்து சிவானுபவச் செல்வராகி அதன் மூலமாக சிவபெருமானுடைய அருளை பெற்ற பெரும் செல்வராகி பந்தமாம் தொடக்கறுத்த திருத்தொண்டர்தால் அங்கே பாச வேர்களையெல்லாம் அறுத்து நீக்கி நன்னிலையை அடைந்த திருத்தொண்டர்கள், சிவபெருமானுடைய திருவடியை அடைந்த திருத்தொண்டர்தால். அவ்வாறு சண்டேச நாயனார் தவிர்த்து முன்பு கூறப்பட்ட திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகியோர் இங்கிய ஏனைய 63 நாயன்மார்களுடைய திருவடிகளையும் பரவி பணிதல் செய்வாம். அவர்களுடைய திருவடிகளை போற்றி வணங்கி வழிபாடு செய்து புராணத்தை தொடர்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.